மருத்துவத்துறையை உருவாக்குனது யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த மருத்துவர்களுக்கு படிப்பை கொடுத்தது யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. மெடிசன், இங்கிலீஷ் மெடிசன் ஆகட்டும், நாட்டு மருத்துவம் ஆகட்டும், எல்லாமே அந்த நாலேஜை கொடுத்தது யாரு? இந்த நோய்க்கு இந்த மருந்து அப்படின்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ நல்லா பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் உருவாக்கப்பட்ட மருத்துவர்கள், அந்த மருத்துவர்கள் கிட்ட போய் ஒரு ஞானம், ஒரு வல்லமை, குணங்களை வியாதியை குணப்படுத்துற வல்லமை, அது கொடுத்தது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தானே. அப்போ அந்த ஜெபத்தோட நம்ம என்ன பண்ணணும்? ஜெபத்தோட மருத்துவர்களை போய் பார்க்கணும். அதானே சரியான முறை, தப்பு இல்லையே. அதை விட்டுட்டு அதாவது என்ன சொல்லுவாங்க, கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். பைபிள்ல இருக்கு, மார்க்ல இருக்கு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசத்தை குறித்து நிறைய பேசியிருக்காங்க. ஆனா அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் ஒரு ஊமை கதை சொல்றாங்க. ஒருத்தன் ரோட்ல நடந்து போய்கிட்டு இருந்தான், அடிபட்டுட்டான். அந்த வழியா யார் வந்தா? ஒரு இன்ஜினியர் வராரு, ஒரு அரசியல்வாதி வராரு, ஒரு பாஸ்டர் வராரு. அம்பிட்டு பேரும் ஜெபம் பண்ணிட்டு என்ன பண்றாங்க, போயிடுறாங்க. ஒருத்தன் வந்தான், அவன் தூக்கி கொண்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு இந்த மருத்துவத்துக்கு என்ன செலவாகுமோ இந்தாங்க வச்சிங்க, அடுத்த தடவை நான் வரும்போதும் நான் என்ன பண்றேன், பணம் கட்டுறேன் அப்படின்னுட்டு ஒரு மருத்துவர்கள் கிட்ட விட்டுட்டு அவன் புண்ணுக்கு மருந்து போடுங்கய்யா, அவனை தான் நல்ல சமாரியன்னு சொன்னாப்ல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. கரெக்டா? வெறும் ஜெபம் பண்ணி விட்டுட்டு போனவங்களா எனக்கு பசிக்குங்க முடியும். அப்போ கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. என்னதான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல விசுவாசம் அப்படின்னா ஒண்ணு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல மட்டும் வைக்கணும். நம்ம தான் இங்க மனுஷன் மேல வைக்கிறோமே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படி சொல்லல. என்னை விசுவாசிக்கிறவனேவனோ அவன் என்ன பண்ணுவான்? என்னை, யார் அந்த என்னை?